சனி உச்சமாகிறது சில லக்னத்துக்கு நல்லது கிடையாது. செவ்வாயோட மேசம் விருச்சகம் லக்னத்துக்கு சனி உச்சமாக கூடாது. சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு சனி உச்சமாக கூடாது. சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு சனி உச்சமாக கூடாது. புதனோட கன்னியா லக்னத்துக்கு சனி உச்சமாக கூடாது. குருவோட மீன லக்னத்துக்கும் சனி உச்சமாக கூடாது. மேசம், விருச்சகம், கர்க்கடகம், சிம்மம், கன்னியா, மீனம் இந்த ஆறு லக்னத்துக்கும் சனி உச்சமாக கூடாது. செவ்வாயோட மேசம் லக்னத்துக்கு சனி பத்தாம் அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருவார். தொழில் ஸ்தான அதிபதி லாபாதிபதி உச்சமாகிறது நல்லதுதானேன்னு நினைக்கலாம். ஆதிபத்திய ரீதியில ஆதிபத்திய ரீதியில ஒரு வகையில நல்லதா இருந்தாலும் செவ்வாய் சனி ரெண்டு பேருமே சத்ரு. இதுல சனி உச்சமாகிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. மேச லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்துல உச்சமாகிற சனி ஏழாம் பாவகத்தை கெடுப்பாரு. இதனால கல்யாண வாழ்க்கை பாதிக்கலாம், கல்யாண தடை இருக்கலாம். ஆதிபத்திய ரீதியில மேச லக்னத்துக்கு சனி உச்சமாகிறது நல்லதா இருந்தாலும் சத்ருங்கிற அடிப்படையில ஏழாம் பாவகத்துல உள்ள சனி ஏழாம் பாவகத்தை பாதிப்பாரு. ஸோ மேச லக்னத்துக்கு சனி ஏழுல உச்சமாகாம இருக்கிறது நல்லது. சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு சனி பிரதான அவயோகரா வருவார். ஏழாம் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு சனி உச்சமாகிற இடம் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகம், நாலுல போய் உச்சமாவாரு. பிரதான அவயோகர் அஷ்டமாதிபதி நாலுல உச்சமானார்னா நாலாம் பாவகத்தை ஃபர்ஸ்ட் கெடுப்பாரு. பிறகு தன்னோட பார்வையால லக்னத்தையும் கெடுப்பாரு, பத்தாம் பாவகத்தையும் கெடுப்பாரு. அது மட்டும் இல்லாம சனிக்கு சந்திரன் சத்ருங்கிறதுனால இந்த லக்னத்துக்கு சனி உச்சமாகிறது நல்லது கிடையாது. சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு சனி ஆறாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வருவாரு. ருண ரோக சத்ரு அதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் வருவார். ஏழாம் பாவக மாரகாதிபதியாகவும் வருவார். அது மட்டும் இல்லாம சூரியனுக்கு சனி சத்ரு, அதனால சிம்ம லக்னத்துக்கு பிரதான அவயோக கிரகம் சனி. இந்த சிம்ம லக்னத்துக்கு சனி உச்சமாகிற பாவகம் மூணாம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. மோசமான ஆதிபத்தியம் உள்ள சனி மூணுல இருந்து மூணாம் பாவகத்தை கெடுக்கவும் செய்வாரு. தன்னோட நேர் பார்வையால ஒன்பதாம் பாவகத்தையும் கெடுப்பாரு. இந்த சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி சத்ருவாகி உச்சமா வேற இருக்கிறதுனால கடன், நோய், எதிரி தொந்தரவுகள்லாம் தூக்கலாவே இருக்கும். ஸோ சிம்ம லக்னத்துக்கு பிரதான அவயோக கிரகம் சனி உச்சமாக கூடாது. கன்னியா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி அஞ்சாம் அதிபதியாகவும் வருவார், ஆறாம் அதிபதியாகவும் வருவார். அதிர்ஷ்டத்தை குறிக்கிற அஞ்சாம் அதிபதியாக வர்றவரே ருணரோக சத்ருஸ்தான அதிபதியாகவும் வர்றாரு. இவர் இந்த லக்னத்துக்கு உச்சமாகிற பாவகம் தனஸ்தானம், ரெண்டாம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. அஞ்சாம் அதிபதி உச்சமாகிறது நல்லதுன்னு நினைச்சாலும் ஆறாம் அதிபதி கடன் கடன் நோய் எதிரி ஸ்தான அதிபதி தனஸ்தானத்துல போய் உச்சமாகிறது ஒரு மைனஸ். கடன் அதிபதி தனஸ்தானத்துல போய் உச்சமானார்னா தன விஷயங்களை வந்து பாதிக்கும். சத்ருஸ்தான அதிபதி இரண்டாம் பாவகத்துல இருக்கிறது குடும்ப அமைப்புகளையும் பாதிக்கும். ஸோ சனிக்கு புதன் ஃப்ரெண்டா இருந்தாலுமே இந்த கன்னியா லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியில சனி ரெண்டாம் பாவகத்துல உச்சமாக கூடாது.
செவ்வாயோட விருச்சக லக்னத்துக்கு சனி மூணாம் அதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் வருவார். தைரிய வீரியஸ்தான அதிபதியாகவும் வருவார், சுகஸ்தான அதிபதியாகவும் வருவார். இந்த விருச்சக லக்னத்துக்கு சனி உச்சமாகிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துல போய் உச்சமாவார், ஒரு துர்ஸ்தானத்துல போய் உச்சமாவார். சுகஸ்தான அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. நாலாம் பாவ விஷயங்களை வந்து பாதிக்கும். நாலாம் அதிபதி மாதா, வீடு, வாகனம் இதை குறிக்கிற கிரகம் விரயஸ்தானத்துல போய் உச்சமாகிறது பாதிக்கும், நாலாம் பாவக விஷயங்களை பாதிக்கும். இளைய சகோதரத்தை குறிக்கிற மூன்றாம் அதிபதி விரயத்துல போய் இருக்கிறது சகோதர அமைப்புகள்லையும் பாதிப்பை தரும். அது மட்டும் இல்லாம இந்த விருச்சக லக்ன அதிபதி செவ்வாய்க்கு சனி சத்ரு வேற. ஸோ இந்த விருச்சக லக்னத்துக்கு சனி விரயத்துல உச்சமாகிறது நல்லது கிடையாது. குருவோட மீன லக்னத்துக்கு சனி லாபாதிபதியாகவும் வருவாரு, துர்ஸ்தான விரயாதிபதியாகவும் வருவாரு. இந்த லக்னத்துக்கு சனி உச்சமாகிற பாவகம் அஷ்டமஸ்தானம். லாபாதிபதி உச்சமாகிறாரேன்னு பார்த்தீங்கன்னா அவர் உச்சமாகிற பாவகம் அஷ்டமஸ்தானமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு துர்ஸ்தானம் பன்னெண்டாம் அதிபதி இன்னொரு துர்ஸ்தானம் எட்டுல போய் உச்சமாகிறது நல்ல விஷயம் கிடையாது. ஸோ குருவோட மீன லக்னத்துக்கு சனி உச்சமாக கூடாது.